Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி முதல் நாள் வழிபாடு, அம்பிகை எப்படி வீட்டுக்கு அழைக்கிறது, அப்புறம் குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சொம்பு வந்து அம்பிகையை வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு சுத்தமான சொம்பில் வந்து சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வந்து மஞ்சத்தூள், ஜவ்வாது, அப்புறம் வந்து பன்னீர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து எதுக்காகனா, ஆடி மாதம் முதல் நாள் வந்து அம்பிகை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி அம்பிகை வந்து பரிபூரணா நமக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொத்து ஃபுல்லாக வந்து வேப்பலை வச்சு இதை வந்து என்னோட பூஜை அறையில் வச்சு வழிபடுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். இந்த சொம்பு வந்து இன்னைக்கு முதல் நாள், அதாவது ஆடி முதல் நாள் வச்சு அம்பிகையை வந்து வரவேற்றுருவேன். அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து இந்த சொம்பு வந்து வச்சுக்க மாட்டேன், எடுத்துருவேன். வருஷம் வருஷம் நான் இப்படி தான் வந்து அம்பிகையை என்னோட வீட்டுக்கு வந்து வரவேற்பேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பித்தளை தட்டில் மூணு அஞ்சு அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையை வந்து தட்டில் ஃபுல்லாக பரப்பி அதில் வந்து ஒரு நல்ல எலுமிச்சைப்பழம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். இதை வந்து நம்ம நிலைவாசலில் ஏற்ற போகிறோம். நான் நிலைவாசலில் ஏற்றுறதுனால என்னோட என்னோடய பால்கனியில் வந்து காற்று வீசும் அப்படிங்கிறதுனால அகல் விளக்கு வந்து ஏற்ற முடியாது. அதனால் நான் எப்பொழுதும் வந்து என்னோடய நிலைவாசலுக்கு ஏற்றுற அதே விளக்குலேயே வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டு அப்புறம் வந்து விளக்கேற்றுற எண்ணெயும் விட்டுக்கிட்டு அதிலே வந்து நான் விளக்கேற்ற வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். விளக்கு திரி சட்டுன்னு பத்தலைன்னா கொஞ்சோண்டு வந்து கற்பூரம் வச்சோம்னா சட்டுன்னு பத்துரும். இது வந்து நம்மளோட பூஜை அறை குறிப்புகள் வீடியோவில் வந்து நிறையவே ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விளக்கை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் வந்து நம்மளோட நிலைவாசலில் வச்சு வந்து ஏற்றணும். இதை எதுக்காக அப்படின்னா, இந்த வேப்பிலைக்கும் அந்த எலுமிச்சை பழ நறுமணத்துக்கும் வந்து அம்பிகை நம்ம வீட்டுக்கு தானாகவே வந்துடுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதோட சேர்த்து நம்மளோட குலதெய்வத்துக்கும் சேர்த்துமே வந்து இந்த விளக்கை வந்து நம்ம வந்து ஏற்றணும். இந்த விளக்கை அப்படியே எடுத்துகிட்டு போய் என்னோட நிலைவாசலில் வந்து வச்சுக்கிறேன். எப்பொழுது போல் நிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு பூ வச்சு டிஸ்டிக் வந்து எலுமிச்சை பழமுமே அறுத்து மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து எப்பொழுதுமே என்னோடய பூஜை அறையில் வந்து குலதெய்வ சொம்பு வந்து வைக்கிறது வந்து வழக்கம். ஆனால் ஆடி ஒன்று அன்னைக்கு மட்டும் நிலைவாசல் பூஜை பண்ணுறது வந்து எவ்வளவு விசேஷமோ அதே மாதிரி நம்மளோட குலதெய்வத்தையும் வீட்டு வாசல்லேருந்து அழைச்சிட்டு போய் நம்மளோட பூஜை அறையில் வைக்கிறது இன்னுமே விசேஷம். என்னோட குலதெய்வ சொம்புக்கு என்னென்னலாம் சேர்ப்பனோ அது எல்லாத்தையுமே வெளியில் நிலைவாசலில் வச்சு சேர்த்துக்குவேன். ஸோ குலதெய்வ சொம்பில் வந்து சுத்தமான தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், ஜவ்வாது, பன்னீர் ஊற்றி பூக்கள் போட்டு என்னோடய குலதெய்வ சொம்பை வந்து அலங்காரம் பண்ணி இந்த சொம்பை அப்படியே எடுத்துகிட்டு போய் அதுக்கும் முன்னாடி வந்து ஊதுபத்தி, தீபதூப ஆரத்தி எல்லாமே காமிச்சு அதுக்கப்புறம் கொண்டு என்னோடய பூஜை அறையில் வந்து வைப்பேன். இந்த விளக்குமே வந்து ஏற்றிக்கிட்டேன். இதில் உள்ள எலுமிச்சைப்பழம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வாடாமல் இருந்துச்சுன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். அது வாடுற பட்சத்தில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு டெய்லி விளக்கு இப்படியே ஏற்றலாம். அப்படி இல்லை எனக்கு டெய்லி இப்படி வேப்பிலை போட்டு ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து எலுமிச்சப்பழம் வேப்பலை வச்சு இந்த மாதிரி நிலைவாசலில் வந்து ஒரு விளக்கு ஏற்றி மூன்று முறை உங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லி உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேரை சொல்லி விளக்கு ஏற்றிட்டு இவங்க எல்லாரும் என்னோட வீட்டில் வந்து எனக்கு அனுகிரகம் புரியணும் அப்படின்னு சொல்லி உங்களோட பூஜை அறையில் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் தான் நான் ஆடி ஒன்று அன்னைக்கு பண்ணுறது. ஆடி ஒன்று வந்து இந்த வருஷம் வியாழக்கிழமை வந்தது, வெள்ளிக்கிழமை வந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாக கூட இருந்திருக்கும். பரவாயில்ல, பட் வியாழக்கிழமையே ரொம்ப நல்ல நாள் தான். அன்னைக்கு சாயந்தரம் வந்து தேய்பிறை அஷ்டமியுமே கூட, தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து காலபைரவருக்கு வந்து நம்ம இது மிளகு தீபம் போடும்போது நம்மளோட கடன் பிரச்சனை தீரும், எதிரிகள் தொல்லை நீங்கும், நம்ம வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் வந்து காலபைரவர் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதாவது நம்ம நம்மளோட காலம் வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நிர்ணயிச்சிருச்சுன்னா அந்த விஷயம் நமக்கு மாறணும் அப்படின்னா நம்ம போய் காலபைரவர்கிட்ட தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மிளகு தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும்னா கண்டிப்பாக நம்மளோட க நம்மளோட காலத்தில் என்ன நடக்கணும்னு இருக்குதோ அதை வந்து மாற்றக்கூடிய மாற்றக்கூடியது வந்து காலபைரவருக்கு சக்தி உண்டு. அதனால் தேய்பிறை அஷ்டமிக்கு மிளகு தீபம் போடுறது வந்து ரொம்ப விசேஷம். இதனால நம்மளோட கடன் வந்து படிப்படியாக குறையும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி கூட நான் வந்து போய் இங்கே வந்து காலபைரவர் வந்து ரொம்ப ரேர் தான், ஸ்வர்ண பைரவர் தான் இருக்கிறதுனால அவருக்குமே மிளகு தீபம் போய் கொண்டு போட்டுட்டு வந்துடுவேன். ஊதுபத்தி, சாம்பிராணி, அப்புறம் கற்பூர ஆரத்தி இது எல்லாமே வாசல்லேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து காமிக்கணும். ஏன்னா வீட் வெளியில் நிற்கிற நம்மளோட குலதெய்வத்தை தெய்வத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் வீடு ஃபுல்லாகவே வந்து சாம்பிராணி தூபம் வந்து போடணும். அது எதுக்காகனா வந்து நம்மளே நம்ம வீட்டை சுற்றி உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, அப்புறம் வந்து ஒரு சில பொருட்கள் மேலே இல்லை நம்ம வீட்டு மேலே வந்து இருக்கிற கண்டிஷ்டி, இது எல்லாமே இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி காமிக்கிறதுனால இது எல்லாமே போய் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்ம வீட்டில் உருவாகும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. நீங்கள் நல்ல தீப தூப ஆரத்தி காமிச்சு வீட்டில் வந்து சாமி கும்பிடும்போது நல்ல மணி அடித்து சாமி கும்பிடுங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் வீட்டுக்காரெல்லாம் வந்து என்னைக்காவது சாமி கும்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கெல்லாம் மனுஷன் மணியே அடிக்க மாட்டார். ஏன் அவருக்கு அதில் ஒரு வெக்கம் போல் அந்த மணி அடிக்கிறதுல. வீட்டில் எப்பொழுதுமே நம்ம சாமி கும்பிட்டோன்னா நல்லா மணி அடித்து வந்து வீட்டில் சாமி கும்பிடுங்க. ஏன்னா அந்த சத்தம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் வந்து க்ரியேட் பண்ணும். நிலைவாசலுக்கு என்னைக்காவது நான் ஸ்பெஷலாக வந்து சாமி கும்பிடும்போது ஏதாவது நெய்வேத்தியமே வைப்பேன். இன்றைக்கி வந்து நிலக்கடலை தான் வச்சுருந்தேன். அதோடு சேர்த்து வந்து உள்ளே வந்து ஸ்பெஷலாக எந்த நெய்வேத்தியமும் பண்ண எனக்கு வந்து டைம் இல்லாதனால முந்திரி, பாதாம், அப்புறம் வந்து இனிப்புக்காக வந்து வெல்லம் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து கற்கண்டு வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த டைமண்ட் கற்கண்டுமே வச்சுருந்தேன். வச்சுட்டு இப்படி தான் வந்து ஆடி முதல் நாள் வந்து என்னோடய வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணியிருந்தேன்.
ஆடி முதல் வெள்ளி வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, இங்கே கீழவாசலில் வந்து வடபத்திர அம்மன் காளி கோயில் இருக்கும். அங்கே போய் ராவு காலத்தில் வந்து ரெண்டு எலுமிச்சை பழ தீபம் போடணும் அப்படிங்கிறது தான் பிளானு. பொதுவாகவே வந்து ஆடி மாதம் வந்து துர்க்கை அம்மன் கோயில், அம்மன் கோயிலெல்லாம், காளி கோயில், அப்புறம் வந்து புற்று கோயில், இதுலலாம் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். அங்கே வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் வந்து நம்ம எலுமிச்சைப்பழ தீபம் போடும்போது கணவருக்கு வந்து ஆயுள் பலம் நீடிக்கும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும், பெண்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கல யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாதம் இல்லை, மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்துலையுமே இந்த வழிபாடை வந்து நம்ம பண்ணலாம். ஏன்னா இது வந்து நான் ஒரு ரெகுலராக பண்ணுற வழிபாடு தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.